இளையராஜாவின் மகள் பவதாரணிக்கு நான்காவது ஸ்டேஜ் புற்றுநோய் இருப்பது ஒரு மாதம் முன்னதாகத்தான் கண்டறியப்பட்டது என மிகவும் காலதாமதமாக கண்டறியப்பட்டதால் காப்பாற்ற முடியாத நிலைக்கு பவதாரிணி சென்று விட்டார் என்ற சோகமான தகவலை அவருடைய உறவினர் விலாசினி தெரிவித்துள்ளார்.
ஒரு ஒன் மந்த் முன்னாடி தான் we all got to know that she was suffering from cancer, fourth stage. But ட்ரீட்மெண்ட்காக தான் ஸ்ரீலங்கா கொண்டு போகிறாங்கன்னு சொன்னாங்க.
இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பாடகியுமான பவதாரிணி நேற்று காலமான செய்தி தமிழ் திரையுலகினரை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தமிழ் இசை உலகினை தன் வசீகரமான குரலால் ஆட்கொண்டு பல்வேறு விருதுகளை குவித்துள்ள பவதாரணியின் இழப்பு ரசிகர்களை பெரும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இதில் புற்றுநோய் காரணமாக இலங்கையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பவதாரிணி சிகிச்சை தொடங்கும் முன்னரே உயிரிழந்து விட்டார் என்ற தகவல்தான் பெரும் சோகமானது. இந்நிலையில் பவதாரிணி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளது ஒரு மாதம் முன்னர் தான் கண்டறியப்பட்டதாகவும் அந்த புற்றுநோய் கொஞ்சம் கொஞ்சமாக பரவி நான்காவது ஸ்டேஜை எட்டியிருந்தது என்று அவருடைய உறவினர் விலாசினி சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். குறிப்பாக அவர் தெரிவித்துள்ள தகவலில் ஒரு மாதத்துக்கு முன்தான் நான்காவது ஸ்டேஜ் கேன்சரால் பவதாரிணி பாதிக்கப்பட்டது குடும்ப நண்பர்களுக்கே தெரியும். அவருக்கு டீஹைட்ரேஷன் என்று சொல்லித்தான் முதலில் மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். அதற்கு பின் பரிசோதனை செய்து பார்த்தபோதுதான் நான்காவது ஸ்டேஜ் கேன்சரால் அவர் பாதிக்கப்பட்டுள்ளார் என்பது தெரிய வந்தது. எல்லோரும் சொன்னபோது எங்களுக்கு ஒண்ணுமே புரியவில்லை. பவதாரணிக்கு ஏற்கனவே பித்தப்பையில் புற்றுநோய் தொற்று வளர்ச்சி இருந்துள்ளது. அதை பித்தப்பை கல் என நினைத்துக் கொண்டார்களா என தெரியவில்லை. ஆனால் பவதாரிணி அதை பெரிதாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. அதற்கு பின் பித்தப்பையிலிருந்து CANCER கொஞ்சம் கொஞ்சமாக நுரையீரல் வரை முழுவதுமாக பரவிவிட்டது. பவதாரணியிடம் நாங்கள் முதலில் இதை கூறவில்லை. அவர் மருத்துவர் மூலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொண்டார். ஆனால் முன்பே பாதிப்பிருப்பதை கண்டறியாமல் விட்டுவிட்டோம். இப்போது யோசித்தால் தான் நினைவுக்கு வருகிறது. கடந்த ஆண்டு கொலுவுக்கு சென்றபோது பவதாரிணி மிகவும் இளைத்து ஒல்லியாக காணப்பட்டார். ஏன் இப்படி இருக்கிறாய் என என்னுடைய அம்மா கேட்டதற்கு டயட்டில் இருக்கிறேன் என்று அவர் பதிலளித்தார். நன்றாக சாப்பிடும்படி கூறிவிட்டு வந்தோம். ஆனால் தற்போது இந்த செய்தி மிகவும் வருத்தமளிக்கிறது. இலங்கைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளார் என்ற செய்தியை கேட்டபோது குறைந்தபட்சம் இரண்டு வருடங்களாவது அவர் எங்களுடன் இருப்பார் என்று நம்பினோம். ஆனால் அது நடக்கவில்லை. இளையராஜா அவர்கள் இந்த செய்தியை கேட்டு மிகவும் உடைந்து விட்டார்கள். எங்கள் அனைவருக்குமே இது மிகப்பெரிய ஷாக் தான் என்று பவதாரணியின் உறவினர் விலாசினி தகவல்களை பகிர்ந்துள்ளார்.